எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது சாட்டர்டே மார்னிங் எடுத்த விலாகுங்க. வெளியில் வந்து பார்த்தா பயங்கர மழை பெஞ்சிருக்கு. நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயங்கர கோல்டாக ரொம்ப ரொம்ப வெதர் அருமையாக இருந்தது. மார்னிங் செவன் தேர்ட்டி இருக்குது. வெளியில் ஒரு பத்து நிமிஷம் அப்படி நின்றுட்டு டீ வைக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் ரொட்டீன் எல்லாம் முடிச்சுட்டு டீ வைக்கிறதுக்கு போயாச்சு. இன்றைக்கி சாட்டர்டே அப்படின்னாலுமே பசங்களுக்கு வந்து ஸ்விம்மிங் கிளாஸ் இருக்குது. நானும் அக்வா ஜிம் போயிட்டுருந்தேன். ஆனால் இந்த மாதிரி நிறைய ஒர்க் இருந்ததுனால என்னால் அதை கண்டினியூ பண்ண முடியாமல் நான் தான் பாதியில் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். பசங்க ரெண்டு பேருமே பால் எதுவுமே குடிக்க மாட்டாங்க. டேரெக்டாக வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு தான் சாப்பிடுவாங்க. ஸ்கூல் டயத்துக்கு அப்படியே பழகிட்டதுனால லீவ்லேயும் அதே மாதிரி தான் பண்ணுவாங்க. கொஞ்சமாக இந்த கிளைமேட்டுக்கு இஞ்சியும் ஏலக்காவும் போட்டு குடித்தா சூப்பராக இருக்கும்னு தோணுச்சு. அதனால் இஞ்சியும் ஏலக்காவும் போட்டு நல்லா டீ வச்சாச்சு. இன்றைக்கி வந்து பா பச்சை பயிரும் புட்டும் தான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். டீ கப்பில் ஊற்றிட்டு நல்லா வெளியில் நின்று நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று நல்லா சூப்பராக டீ குடிச்சாச்சு. நம்மளுக்கு இதுவும் ரெடி ஆச்சு. இப்போ பாப்பாவை கூட்டிகிட்டு ஸ்விம்மிங் கிளாஸ்க்கு போகிற டைமும் நம்மளுக்கு டைம் ஆகிடுச்சு. ஸ்விம்மிங் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறது வந்து நைன் தேர்ட்டி. நான் டைமே பார்க்காம நைன் ஓ கிளாக்லாம் கிளம்பிட்டேன். வீட்டுக்கிட்டேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது கிளா ஸ்விம்மிங்கு. வீட்டிலேருந்து ஒரு ரெண்டு ஸ்டாப் தள்ளி தான். நம்ம ஒரு டென் மினிட்ஸில் ரீச் ஆகிடலாம். ஆனால் நான் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே கிளம்பியாச்சு. வெதரும் வந்து ரொம்ப நல்லா கோல்டாக சூப்பராக இருந்தது. அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே கிளம்பியாச்சு. பெரிய பொண்ணுக்கு கொஞ்சம் கோல்டாக இருக்கிறதுனால அவங்க வரலை. சின்ன பொண்ணு மட்டும் கூட்டிகிட்டு நான் கிளம்பிட்டேன். பஸ் வந்து நம்மளுக்கு சனிக்கிழமை அப்படின்னா டைம் வேரியேஷன் ஆகும். அதனால் நம்ம முன்னாடி எப்போதுமே போகிறது இதாக இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸ்க்கும் வீக்கெண்டுக்கும் நம்மளுக்கு ரொம்பவே டைம் டிஃப்ரெண்ட் இருக்கும். எல்லா இடம் மாதிரியுமே நம்மளுக்கு பஸ்ஸு எல்லாமே அதே சேம் டைம்லேயே வராது. ரொம்ப டைம் வேரியேஷன் இருக்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் முன்னாடி போய்க்கிட்டோம் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கன்வீனியண்ட்டாகவும் இருக்கும். அப்படின்றதுனால நாங்கள் சீக்கிரமாகவே கிளம்பியாச்சு. இப்போ நாங்கள் இறங்க வேண்டிய ஸ்டாப்லேயே வந்து இறங்கியாச்சு. இங்கேருந்து ஒரு டூ மினிட்ஸ் வாக் பண்ணாலே போதும், ஸ்விம்மிங் கோச் ஏரியா வந்துடும். ஜீப்ரா கிராசிங் பண்ணி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு வெதரு. உங்களுக்கு என்னோடய பாப்பாவோட கொடை பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கட்டாயம் கீழே ஒரு லைக் கொடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த கொடை. இங்கே தான் வாங்கணும் இந்த அம்பர்லா. பாப்பாவை ஸ்விம்மிங் உள்ளே விட்டாச்சு. இங்கே வந்து இப்போ உள்ளே இருக்கிறதப்பா உள்ளே நம்மளால் இருக்க முடியாதுங்களா. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கேயே வந்து அந்த ஸ்விம்மிங்குரிய எல்லாமே வாங்கிக்கலாம். ரொம்ப வசதியாக இருந்தது. கேப்லேருந்து காகுல்ஸ்லேருந்து எல்லாமே நம்ம இங்கே வாங்கிக்கிறாப்புல இருக்கும். ஸோ எங்களுக்கு வந்து அது வந்து எங்களுக்குன்னு கிடையாது, இங்கே வந்து சேர்கிறவங்க ரொம்ப ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதே போல் இந்த சைடு எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பேஷியஸாக இருக்கும். ஆனால் நம்மளுக்கு அந்த என்ன தான் இருந்தாலும் அந்த குளோரின் ஸ்மெல் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. வெளியில் பாருங்கள், கிளைமேட்டும் இப்போ மழை நின்றுச்சு. முதல் லைட்டாக தூரிக்கிட்டு இருந்த மழை இப்போ நின்றுச்சு. இது வந்து பெரிய கிரவுண்டு, இப்போ நல்லா பெரிய கிரவுண்டு. ஸ்விம்மிங் மட்டும் இல்லாமல் இங்கே வந்து சைக்கிளிங் பண்ணுவாங்க, அதே போல் ஜாகிங் எல்லாமே பண்ணுவாங்க. இது வந்து ஒரு பெரிய பார்க்குங்க. பார்க் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா ஊஞ்சல் அந்த மாதிரிலாம் இருக்காது. சைடில் வந்து ஜிம்முக்குரியதும் இருக்கும். பார்க் அப்படின்றது ஃபுல்லுமே உங்கள் வாக்கிங் ஸ்பேஸை தான் பார்க் ஏரியாவை சொல்லுவாங்க.
குழந்தைங்கள விட்டுட்டு நம்மளுக்கு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் ட்ரிங்க்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா நம்ம வந்து கோல்டாகவும் குடிச்சிக்கலாம். சைட்லேயும் வந்து நம்மளுக்கு ஹாட் ட்ரிங்க்கும் இருக்கும். காஃபிலேருந்து எக்ஸ்ப்ரெஸோ எல்லாமே இருக்கும். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குதுங்க இல்லைங்க. இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, கமெண்ட் பண்ணவும் மறக்காதீங்க. இதே போல் அருமையான இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.